இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதுமான செல்வராமாயணம் என்னும் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களை கொண்ட புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக இங்கே வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் நூற்றி தொண்ணூத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். ராமனுக்கும் சீதைக்குமான திருமண ஏற்பாடு குறித்த செய்தியை தயரத மன்னனுக்கு அறிவிக்க சனக மன்னன் மண ஓலை தயாரித்தான். பாடல் எண் நூற்றி தொண்ணூத்தி நான்கு. வில்லுடைத்த ராமனுக்கு வெற்றி விழா சீதையிட நல்லவனும் நன்மொழியாள் நாடு நெஞ்ச பாதையிட எல்லையற்ற காதலினால் இணைதல் என்னும் நீதி தொட வெல்லு காதல் வென்றிடவே வேந்து உமக்கோர் ஓலையிட்டேன். இதுவே அந்த நூற்றி தொண்ணூத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வில்லுடைத்த ராமனுக்கு வெற்றி விழா சீதையிட என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். வில்லை வளைக்கும் போட்டியிலே சிவவில்லை வளைத்தது மட்டுமன்றி தன்னுடைய எல்லையில்லா வலிமையின் காரணத்தால் அவ்வில்லை அனைவரும் ஆச்சரியப்படும் வண்ணமாய் உடைத்தே தனது வெற்றியையும் தனது தோள் வலிமையையும் உலகுக்கு அறிவித்த ராமனுக்கு அந்த வெற்றியை போற்றும் வண்ணமாக வெற்றி மாலையை அணிவித்தது மட்டுமன்றி அங்கே காதலும் வெற்றி பெற்ற காரணத்தால் அந்த வெற்றி மாலையை சீதையானவள் ராமனுக்கு அணிவித்த நிகழ்வானது காதலின் வெற்றி விழாவாகவும் ஆகி போனது. நல்லவனும் நன்மொழியால் நாடு நெஞ்ச பாதையிட, அவ்வாறு வெற்றி மாலையை அணிவித்தவளான எவருக்கும் தீங்கில்லாத நல்ல மொழிகளையே பேசும் தன்மை கொண்ட சீதையின் நெஞ்சமானது விரும்பி ஏற்கும் வண்ணம் நல்ல நெஞ்சம் கொண்டவன் நல்லவன் என்று அனைவராலும் போற்றப்படும் உமது மகனாகிய ராமனும் காதல் கொண்ட சீதையின் நெஞ்சம் நாடும் காதலின் பாதையிலே சென்று தானும் அவளுக்கு தனது காதல் மாலையை அணிவிக்க எல்லையற்ற காதலினால் இணைதல் என்னும் நீதி தொட அவர்கள் இருவரும் கொண்ட காதலானது எல்லையற்ற அளவில் பரந்து உயர்ந்து விரிந்த நிலையினால் அத்தகைய காதலர் இணைய வேண்டும் என்று ஆணையிடுமாறு நீதியின் நெஞ்சையும் தொடும் வண்ணமாக திகழ்வதால் நீதியும் அதை ஏற்றுக்கொள்ள வெல்லு காதல் வென்றிடவே வேந்து உமக்கோர் ஓலையிட்டேன். வெற்றியை அடையவே பயணிக்கும் காதலாக திகழும் ராமனுக்கும் சீதைக்கும் இடையிலான காதல் அவர்களுடைய திருமண நாள் காணும் வெற்றியை அடைவதற்கு இணையில்லாத வேந்தராகிய உமது ஒப்புதலையும் வாழ்த்துகளையும் பெற்றிடவே இந்த அழைப்போலையை வரைகின்றேன் என்று அந்த ஓலையில் குறிப்பிட்டார் சனக மன்னன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.